வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல ரெண்டு M F two four one D I tractor சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. ஃபஸ்ட்டு சேல்ஸ்க்கு வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், நாற்பத்தி ரெண்டு ஹெச்பி வரும், ரெண்டாயிரத்தி எட்நூறு மணி நேரம் ஓடி இருக்கு. செகண்ட் ஓனர் வண்டிங்க. Normal steering, shield brake, dual clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குங்க. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா பேக் ரீ டயருங்க, ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. ஃப்ரண்ட் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயருங்க, புது டயர் போட்டிருக்காங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பம்பரும் ஹூக் பெட்டும் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா சேர ஓடாத வண்டிங்க, மிக தெளிவாக இருக்குது. டிஎன் அறுபது ரெஜிஸ்ட்ரேஷன். வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. புக்கு பார்த்தீங்கன்னா டேக்ஸில் இருக்குங்க. அதே மாதிரி வண்டிக்கு புது பேட்டரி போட்டிருக்காங்க. இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், நாற்பத்தி ரெண்டு ஹெச்பி வரும். இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரம் மணி நேரம் ஓடி இருக்கு. செகண்ட் ஓனர் வண்டிங்க. Normal steering, shield brake, dual clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஃபுல் கண்டிஷனில் இருக்குங்க. பேக்கு பார்த்தீங்கன்னா ரீ டயர், ஃப்ரண்ட் ஒரிஜினல் டயருங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பம்பரும் ஹூக் பெட்டும் இருக்குது. சேரோடாத வண்டிங்க, மிக தெளிவாக இருக்குது. வண்டிக்கு புது பேட்டரி போட்டிருக்காங்க. புக்கு இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்டில் இருக்குதுங்க. இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலையுமே பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. இந்த ரெண்டு வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டம் கம்பத்தில் தாங்க இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது M F two four one D I tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.